அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் இனிய நாளாக மாறுவதற்கு இந்நாளினுடைய எல்லா நலவுகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். யா அல்லாஹ், இந்நாளில் எல்லா சகல நலவுகளையும் எங்களுக்கு ஒருங்கிணைத்து தருவாயாக. இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், எதிர்பாராத புறத்திலிருந்து வரக்கூடிய மன உளைச்சலை தரக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், மருத்துவமனை சார்ந்த கஷ்டங்கள், திடீர் சோதனைகள், இன்ன பிற ஆபத்துகள், துன்பங்களை விட்டும் எங்களையும் இறைவா எங்கள் குடும்பத்தாரையும் பாதுகாத்தருள்வாயாக என்ற பிரார்த்தனையோடு இன்றைய நாள் இனிய நாளாக மாறுவதற்கு இஸ்லாம் காட்டி தரும் வழிகாட்டல்களுடைய தொடரில் நாம் அதிகாலையிலே இறைவனை துதிபாடியவர்களாக எழுந்திருத்திருக்கிறோம். இறை கடமையை நிறைவேற்றியிருக்கிறோம். நம் உள்ளத்திலே ஒரு விதமான ஒளி பாய்ச்சப்பட்டிருக்கிறது. இருள் சூழ்ந்த உள்ளம் உடையவர்களும் அதிகாலையிலே எழுகிறார்கள். அவர்கள் என்னதான் வெளிப்படையிலே சுறுசுறுப்பானவர்களாக தென்பட்டாலும் உள ரீதியாக அவர்கள் இருளடைந்தவர்களாக, ஏதோ ஒன்றை இழந்தவர்களாக அவர்கள் உணர்வார்கள். ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் இறை கட்டளையை வைகறை நேரத்திலே வைகறை தொழுகையை தொழுதுவிட்டு அவர்கள் அன்றைய நாளை துவங்குகின்ற போது யாரும் விவரித்து கூற முடியாத அவரவர்கள் உணர்ந்து கொள்கின்ற அந்த மாபெரும் ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விதமான அதிர்வுகள் அவருடைய உள்ளத்திலே ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதை ஃபஜ்ர் தொழுகை தொழுதவர்கள் உணர்ந்திருப்பார்கள். இன்றைய நாளை எப்படி துவங்க வேண்டும்? முழுக்க முழுக்க இறைவனை சார்ந்து எல்லா நாட்களிலும் செயல்பட வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு நாளினுடைய துவக்கம் இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து நாம் செயலாற்ற வேண்டும். என் காரியங்களுக்கு இறைவன் போதுமானவன், என் உழைப்பிற்கு தகுந்த ரிசுக்கை அல்லாஹ் தரக்கூடியவன், எனக்கு நலவுகளை ஒன்று சேர்த்து தருபவன், என்னுடைய தீங்குகளை நீக்குபவன் என்ற உள ரீதியாக இறைவன் மீது ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாக நாளை துவங்க வேண்டும். இதோ பெருமானார் அவர்கள் ஒரு அழகான உவமையோடு நமக்கு பாடம் புகட்டுகிறார்கள். அடுத்த பதிவில் தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.